வேடத்தால் இறைவனை பெற்றுவிட முடியாது. ஆனால் வேடம் அவசியம். அந்த வேடத்தை தொழுதாலேயே நமக்கு அருள் கிடைக்கும். ஆனா ஒருவர் வேடத்தை தொழுகிறார் என்று சொன்னால் அந்த வேடத்தை தரித்தவர்கள் வேடத்தினுடைய பெருமையை அறிந்து தம்மை அதற்கு தகுதியுடையவர்களாக ஆக்கிக் கொள்வோமேயானால் சிவம் கிடைக்கும். இல்லைன்னா உலகியல் ஆதாயங்கள் வேணா கிடைச்சிட்டு இருக்கலாம், ஆனா சிவம் கிடைக்காது. அப்பர் சாமி ஒரு இடத்துல சொல்றார், அதை சொல்லி இந்த பாட்டை நிறைவு பண்ணலாம். கூட வேடத்தராகி குழுவில் என் வாடி ஊனை வருத்தி திரியில் என் ஆடல் வேடத்தன் அம்பல கூத்தனை பாடல்லார்க்கு அல்லால் பயன் இல்லையே. நீ என்ன வேணா வேஷம் போட்டுக்கோ, சிவனடியார் மாதிரி போட்டு என்ன வேணா வேடம் போட்டுக்கிட்டு திருக்கூட்ட திருக்கூட்டமா போய் கலந்துக்கோ, எல்லாம் பண்ணு, என்ன பிரயோஜனம்? இது எந்த பதிகம் தெரியுங்களா? பாவநாச திருக்குறுந்தொகை. அந்த தலைப்பிலேயே வச்சிருக்காரு பாருங்க, பாவத்தை நாசம் செய்கின்ற திருக்குறுந்தொகை. அந்த தான் சொல்லுவார், வேதம் ஓதில் என் வேள்விகள் செய்கிலேன் நீதி நூல் பல நித்தம் பயிற்றில் என் ஓதியங்கம் ஓராறும் உணரில் என் ஈசனை உள்குவார்கன்றி இல்லையே. கோயில் கோயிலா போறதுனாலயோ, குளம் குளமா போய் குளிக்கிறதுனாலயோ, கடல் கடலா நீராடுறதுனாலயோ எந்த நன்மையும் விளைந்து விடப் போவதில்லை. வேடத்தால் நன்மை உண்டு, ஆனால் வேடத்தால் பிறரை ஏமாற்றாத திருவேடத்தால் தான் சிவத்தை பெற முடியும் என்பதைத்தான் இந்த முதல் பாட்டில் சொல்லுகின்றார். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே.